அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் அமைகிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாள். இன்னைக்கு ஒரு தனிச்சிறப்பான நாளா இருக்கும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்தால் இன்னும் சிறப்பான நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும், எந்தெந்த விஷயங்களை நாம் இன்றைய தினம் செய்யாமல் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும் என அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கு எல்லாமே happy birthday, wish you many more happy returns of the day friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் நாள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, சனிக்கிழமை, ஆவணி மாதம் நான்காம் நாள், சுபகிருது வருடம். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தரும். மேலும் இன்றைய தினம் ஸ்ரீ பாஞ்சராத்திர ஜெயந்தி விழாங்க. மேலும் தேய்பிறை நவமி தினம் இன்றைய தினம். ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் குரு பகவான் ராசி அதிபதியான குரு பகவான் ராசியிலே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். இது தவிர ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இதுவும் ஒரு யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகங்கள் காரணமாக நமது மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சில பற்றாக்குறையான சூழ்நிலைகள் மாறி மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு தன்னிறைவான நாளாக இன்னைக்கு அமையுங்க. தாராளமான மனப்போக்கு உங்ககிட்ட இருக்கலாம். ஆனா இன்றைய தினம் நீங்கள் அப்படி இல்லாமல் இருந்தால் அதை உருவாக்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களது வாழ்க்கை நிலைமைகள் பற்றி சில பேர் வந்து புகார் சொல்றது உங்களுக்கு சில மனசுல சங்கடங்களை ஏற்படுத்தி தரலாம். ஆனா அதனால நீங்க மனமுடைந்து போறது எந்த விதமான பலனையும் தராதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிச்சைக்கார மாதிரியான சிந்தனைகள் கண்டிப்பாக நீங்கள் ஒழித்து விடுவது நல்லது. இன்றைய போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தாதுங்கிறதுனால கண்டிப்பாக நீங்க இன்றைய தினம் தாராளமான மனப்போக்கை உருவாக்கி கொள்வது நல்லதுங்க.
அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது அருகில் உள்ளவர்களால் ஏற்பட்ட பகைமை நிலை மாறக்கூடிய வகையில் உங்களுக்கு நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்களது பொருளாதாரமானது இன்றைய தினம் மிகப்பெரிய வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு அமைப்புறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் மாலை நேரத்துல சில ஷாப்பிங் போறதுல, குறிப்பாக உங்களது வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள் வாங்குறதுல நீங்க கொஞ்சம் பிஸியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத நல்ல வழிமுறைகள்ல இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு தென்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் மூலமாக தக்க சமயத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான நல்ல யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கோங்க. மேரேஜ் தொடர்பான எந்த விதமான முயற்சிகளும் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. வியாபாரிகளைப் போலவே அலுவலகத்தில் பணிபுரிகிறவர்களுக்கும் நல்ல ஒரு தினமா இன்னைக்கு அமையுங்க. எதிர்பாராத சில நல்ல தன வருமானங்கள் இன்றைய தினம் உண்டு. ப்ரமோஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பதவி உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராமல் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. செல்வ செழிப்பான ஒரு நாளை இன்றைய தினம் அமைப்பெறுங்க. தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் வேகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் மன நிம்மதிகள் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கையானது ஆறை போல எப்படி ஆறு வந்து நிக்காம போகுது அது மாதிரி உங்களுக்கு நீடித்த காதல் வாழ்க்கையை காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஷாப்பிங் போறீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை இன்னைக்கு அவருக்காக நீங்கள் தேர்வு செய்ய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு ரிமார்க்கபிளான ஒரு தனிச்சிறப்பான நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அசாதாரணமான ஒரு நல்ல விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நடக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆனா வெளியில போயிட்டு சாப்பிடுறது கண்டிப்பாக உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் மனது நல்ல உள்ளவங்களுக்கு மனது மனமார்ந்த நன்றிகள். நமது வீடியோங்க தினசரி நீங்க பார்க்கறதுக்காக மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அப்படி வரணும் அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்கறது ஏதுவாக அமையும், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியத்துல எந்த குறைபாடுகளும் இருக்காங்க. உணவு உணவு பழக்கத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கடைபிடிங்க. ஆரோக்கியத்துல எந்த குறைபாடுகளும் இருக்காது. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் நாள் முழுவதும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. இந்த தினத்திற்கான சந்தோஷத்தை இன்னும் அதிகரித்துக் கொள்ள நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இரண்டாம் நம்பர் நம்பர் டூ வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உற்சாகமான நாளாக அமையுங்க. எந்த காரியமா இருந்தாலும் சரி நல்ல உற்சாகத்தோடு இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் ஷாப்பிங் போவீங்க. சமையல் பொருட்கள் அல்லது உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு ரொம்ப உங்களுக்கு கைகூடும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சில விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்குறதுனால மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பா சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு சிறந்த வெற்றிகள் கிடைக்கும். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு இருக்கு. எனவே அதற்கான முயற்சிகளை சுணங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களது குடும்பத்தில் சுபகாரியம் விரைவிலேயே நடந்துவிடும். வியாபாரத்துல நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு செல்வ செழிப்பான நாளாக உங்களுக்கு அமையும். சேமிப்பு கண்டிப்பாக அதன் மூலம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடலில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம் நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷங்கள் அதன் மூலமாகவும் இருக்குங்க. மனசுல இருந்து வந்திருந்த சில குழப்பங்கள் இப்பொழுது நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நீங்கள் வேலை செய்யற இடத்துல அலுவலக பணிகள்ல இப்பதான் உங்களுக்கு நல்ல திருப்தியான மனநிறைவான ஒரு நாளா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு சிறப்பாக ஒரு நல்ல சந்தோஷத்தை மேலும் அதிகரிக்க செய்யுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. லைக் பட்டனை தட்டி விடுறீங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் நல்லதோ கெட்டதோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கள் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது எப்பயுமே கமெண்ட் செக்ஷன் ஓப்பனாக தான் இருக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நாளை தின rasi palangal எப்படி அமையுங்கிற விஷயத்தோடு நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.